அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு. இது முழுக்க முழுக்க தற்காலிகமான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புகளுக்கு எக்ஸாம் கிடையாது, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற ஃபீஸ் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான். இன்டர்வியூ என்றைக்குன்னா நாளன்னைக்கு இன்டர்வியூ. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். 21ஆந்தேதி இன்டர்வியூ. 21ஆந்தேதி வெள்ளிக்கிழமை திருச்சிராப்பள்ளியில் உள்ள பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் காலையில் 10 மணிக்கு இன்டர்வியூ. விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய எல்லா மார்க் ஷீட்டு எல்லாமே கொண்டுட்டு நீங்கள் டேரெக்டாக போய் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் 5 விதமான போஸ்ட் இருக்குது. பிஓ, அந்த பிஓ பார்த்தீங்கன்னா பிஇ எம்பிஏ முடிச்சிருக்கணும், ப்ராஜெக்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அடுத்து எல்ஓ, எந்த டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், தமிழ் இங்கிலீஷ்லேயும். அடுத்து DO, இதுக்கு எம்சிஏவா பிஇ படிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அடுத்து எஸ்ஓ, எனி டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதோடு சேர்த்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ண அனுபவம் வேணும். இந்த மாதிரி பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த தகுதி உள்ளவங்க தயவுசெய்து போய் நாளன்னைக்கு 21ஆம் தேதி இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் கிடையாது, எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ஒன்றும் இல்லை. போய் அட்டன் பண்ணுங்கள். கிடச்சி அது உங்கள் சம்பளம் என்ன என்ன இது உங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் அந்த கன்டினியூ பண்ணுங்கள். இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஸோ அதனால் வரக்கூடிய வேலை இந்த மாதிரிலாம் வேலை வாய்ப்புகளை நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வேலையுமே டெம்ப்ரவரின்னு பார்க்கக்கூடாது, அந்த எண்ணிக்கை போஸ்ட்டு கம்மியாக இருக்குன்னு பார்க்கக்கூடாது, நம்ம ஸ்டேட் இல்லை வேறு வேறு ஸ்டேட் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடாது. இப்போதைக்கு நம்ம உள்ளே போய் நுழைஞ்சோம்னா இது நமக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகுமா, நம்ம அப்படி தான் பார்க்கணுமே தவிர நம்ம வந்து இதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா வேலைவாய்ப்புகளையுமே நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது யாருக்காவது பயன்பெறும் அப்படின்னு தான். ஸோ பாருங்கள், உங்களுக்கு அது பயன்பட்டால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ கூட நமக்கு தேவையில்லை. 4 பேருக்கு இந்த மேட்ரு போய் சேர்ந்தால் அதுவே போதுமானது தான். அதை பண்ணுங்கள். Thank you.